வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு பற்றி பார்க்கப் போறோம். ராணிப்பேட்டை மாவட்ட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத் துறையில் மொத்தம் நாற்பத்து மூன்று காலி பணியிடங்களுக்கு தற்போது வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வாரியத்தைச் சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தாலுகா வாரியான விவரம்: அரக்கோணம் ஆறு, ஆற்காடு ஏழு, கலவை பன்னிரண்டு, நெமிலி ஐந்து, சோளிங்கர் மூன்று, வாலாஜா பத்து. கல்வித் தகுதி: அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளியில் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழில் பிழையின்றி எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட வட்டத்தைச் சேர்ந்தவராகவும் அதே வட்டத்தில் நிரந்தரமாக வசிக்கிறவராகவும் இருக்க வேண்டும். வயது வரம்பு: பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர் இருபத்து ஒன்று முதல் முப்பத்தேழு வயது வரை. மாற்றுத்திறனாளிகள் இருபத்து ஒன்று முதல் நாற்பத்து இரண்டு வயது வரை. இதர வகுப்பினர் இருபத்து ஒன்று முதல் முப்பத்து இரண்டு வயது வரை. சம்பள விவரம்: மாத சம்பளம் பதினொன்று ஆயிரம் நூறு ரூபாயிலிருந்து முப்பத்தி ஐந்தாயிரம் நூறு ரூபாய் வரை வழங்கப்படும். தேர்வு செயல்முறை: முதலில் மிதிவண்டி அல்லது இருசக்கர வாகனம் ஓட்டும் திறனை மதிப்பீடு செய்வார்கள். அதற்குப் பிறகு தமிழில் வாசிக்கும் மற்றும் எழுதும் திறனை சோதிக்கிறார்கள். பின்னர் நேர்முகத் தேர்வும் சான்றிதழ் சரிபார்ப்பும் நடக்கும். தேர்வு கட்டணம்: எந்தவொரு விண்ணப்பதாரரிடமிருந்தும் கட்டணம் வசூலிக்கப்படாது. முக்கியமான தேதிகள்: விண்ணப்பத் தொடங்கும் தேதி ஏழு ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. விண்ணப்பிக்க கடைசி தேதி ஆறு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. எழுத்துத் தேர்வு தேதி ஐந்து செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. நேர்முகத் தேர்வு நடைபெறும் நாட்கள் இருபது செப்டம்பர் முதல் இருபத்து ஆறு செப்டம்பர் வரை. விண்ணப்பிக்கும் முறை: தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ இணையதள முகவரிக்குச் சென்று விண்ணப்பப் படிவத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். அதை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களுடன் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆறு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தேதிக்குள் நேரிலோ அல்லது பதிவு அஞ்சல் மூலம் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க தேவையான லிங்க் மற்றும் முழு விவரங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளன. இது உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி தினமும் அரசு வேலைவாய்ப்பு அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.